Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சபை கூடி வருதல். இன்றைய தியான வசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான். தியானம். இப்பூவுலக வாழ்க்கையிலே மனிதர்கள் தாங்கள் அறியாத பல காரியங்களை சீக்கிரமாக தங்கள் வாழ்விலே பழக்க வழக்கமாக்கிக் கொள்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, மாணவர்கள் கல்வி கற்கும்படி கிழமை நாட்களிலே அனுதினமும் பாடசாலைக்கு சென்று வருகின்றார்கள். சில நாட்கள் பாடசாலைக்கு செல்வதற்கு மன விருப்பம் இல்லாதிருக்கும் போதும் பாடசாலைக்கு செல்வதற்கு தங்களை பலவந்தம் பண்ணிக் கொள்கின்றார்கள். ஒருவன் பாடங்களை ஒழுங்காக முறைப்படி கற்பதற்கு பாடசாலைக்கு ஒழுங்காக செல்வது முதற்படியாக இருக்கின்றது. சில விதிவிலக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே சில இடங்களிலே பாடசாலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது, அல்லது பாடசாலை இல்லாத இடங்கள் இருக்கின்றது. அந்த சூழ்நிலைகளிலே சிலர் வீட்டிலிருந்து கற்றுக்கொள்கின்றார்கள். அவர்களில் சிலர் தேர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஆனால் அது விதிவிலக்கான சூழ்நிலையாகும். பொதுவாக பாடசாலைக்கு செல்ல விருப்பமில்லாதவன் விதிவிலக்கான சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டி அவைகளை சாட்டுப்போக்காக பேசிக்கொள்வான். பாடசாலைக்கு செல்கின்ற மாணவர்கள் எல்லாரும் ஒழுங்காக கற்று தேர்ச்சியடைவதில்லை. சிலர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை வீணடிக்கின்றார்கள். ஆனால் ஒரு நல்ல மாணவனானவன் பாடசாலைக்கு ஒழுங்காக செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டு அங்கு கற்பிக்கும் பாடங்களை அனுதினமும் மீளாய்வு செய்து கற்பதை தன் வாழ்வில் பழக்கமாக்கிக் கொள்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, மேற்கூறிய சம்பவத்தைப் போலவே நாம் முதலாவதாக தேவனுடைய ஆலயத்திற்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். தேவ ஆலயத்திற்கு செல்வதற்கு சாட்டுப்போக்கு சொல்கின்றவர்கள் யார் என்பதை நீங்கள் இப்போது அறிந்திருக்கின்றீர்கள். உங்கள் வயது, வியாதி மற்றும் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத விதிவிலக்கான சூழ்நிலைகள் இருந்தால் அதை தேவன் அறிந்திருக்கின்றார். ஆனால் நீங்களோ உங்களுக்கென்று விதிவிலக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல சந்தர்ப்பங்களிலே தேவனுக்குரியவைகளை கற்றுக்கொள்வதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, நற்செயல்களை செய்ய வேண்டியதெல்லாவற்றையும் நீர் எனக்கு ஈவாக கொடுத்திருக்க நான் குறை கூறுவதை என் வாழ்வில் வழக்கப்படுத்தாத படிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.